கோயம்புத்தூர் சேலம் வழியாக புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்பட இருக்கின்றது. ஆமாம், எர்ணாகுளம் பெங்களூர் இடையேயான வந்தே பாரத் ரயிலுக்கான ஒப்புதலை வழங்கியிருக்கிறது இந்திய ரயில்வே வாரியம். தற்போது கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலுக்கு மறுமார்க்கத்தில் இந்த பெங்களூர் எர்ணாகுளம் ரயில் இயங்க இருக்கின்றது. எந்த ஒரு அட்டவணையில் இந்த வந்தே பாரத் ரயிலை எங்கெல்லாம் நிறுத்தி இயக்க போறாங்க மற்றும் முத்துப்பேட்டை தர்காவில் நடைபெறும் கந்தூரி விழாவை முன்னிட்டு எர்ணாகுளம் வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் இரண்டு நாட்களுக்கு நிற்க உள்ளது. இது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பேட்டை தர்காவில் நடைபெறும் கந்தூரி விழாவை முன்னிட்டு எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலை தற்காலிகமாக முத்துப்பேட்டையில் நின்று செல்லும் என்கிற ஒரு அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. Train number one six three six one one six three six two Ernakulam Velankanni Velankanni Ernakulam express இந்த வாரம் மட்டும் இந்த ரயில் முத்துப்பேட்டையில் நின்று செல்லும். அதன்படி இன்று நவம்பர் ஒன்று மற்றும் நவம்பர் மூன்று திங்கட்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் எர்ணாகுளத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பத்தி எட்டு மணிக்கு முத்துப்பேட்டைக்கு வந்து இரண்டு முப்பத்தி ஒன்பது மணிக்கு புறப்பட்டு வேளாங்கண்ணி நோக்கி செல்லும். மீண்டும் மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து நவம்பர் இரண்டு ஞாயிறு மற்றும் நவம்பர் நான்கு செவ்வாய் ஆகிய இரண்டு நாட்களும் வேளாங்கண்ணியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் முத்துப்பேட்டைக்கு இரவு எட்டு ஐம்பத்தி மூன்று மணிக்கு வந்து எட்டு ஐம்பத்தி நான்கு மணிக்கு புறப்பட்டு எர்ணாகுளம் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. முத்துப்பேட்டை தர்காவில் நடைபெறும் கந்தூரி விழாவை முன்னிட்டு இந்த தற்காலிக நிறுத்தம் இந்த வாரம் மட்டும் இந்த இரண்டு நாட்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு மெமோ ரயிலை இயக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number zero six one three zero zero six one two nine Villupuram Tiruvannamalai Villupuram special வருகின்ற நவம்பர் நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இந்த சிறப்பு மெமு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு மெமு ரயிலை பயன்படுத்துவதற்கு காரைக்குடியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய பல்லவன், திருவாரூரிலிருந்து விழுப்புரம் வரக்கூடிய மெமு ரயில் உள்ளிட்ட ரயில்களை பயன்படுத்தி விழுப்புரத்தில் இறங்கினால் இந்த ஒரு மெமு ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கு ஏற்றாற் போலதான் அட்டவணை அமைச்சிருக்கிறாங்க. அதன்படி வருகின்ற செவ்வாய்க்கிழமை நவம்பர் நான்கு அன்று விழுப்புரத்திலிருந்து காலை பத்து பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அதே நாள் செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரண்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் விழுப்புரத்துக்கு மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். இது ஒரு சிறப்பு ரயில் என்பதால் இந்த ரயிலுக்கு அதிவிரைவு கட்டணம் தான் வாங்குவார்கள். விழுப்புரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு மெமு ரயிலானது வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை நவம்பர் நான்கு அன்று இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. எட்டு முன்பதிவில்லாத பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கின்றது. எனவே திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, புதுக்கோட்டை மார்க்கத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லக்கூடிய பயணிகள் விழுப்புரத்தில் இறங்கி இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். அதே போலவே திருவாரூர், மயிலாடுதுறை, சிதம்பரம் மார்க்கத்தில் வரக்கூடிய பயணிகளும் விழுப்புரத்தில் இறங்கி இந்த ஒரு மெமு ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கேற்றாற்போல் தான் அட்டவணை இருக்கிறது. இதே போலவே கடந்த மாதம் ரயில்வே அமைச்சரால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட எர்ணாகுளம் பெங்களூர் வந்தே பாரத் ரயிலுக்கான அறிவிப்பும் வெளியாகி இருக்கின்றது. இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக கே எஸ் ஆர் பெங்களூரு எர்ணாகுளம் இடையே புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு ஒப்புதல் வழங்கி அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தென்மேற்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே தான் இந்த வந்தே பாரத் ரயிலை பெங்களூரிலிருந்து எர்ணாகுளத்துக்கு இயக்க போறாங்க. பெங்களூரிலிருந்து எர்ணாகுளத்திற்கு அதிகாலையில் இந்த ரயில் புறப்பட இருக்கிறது. அதே போலவே மீண்டும் மறுமார்க்கத்தில் எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூருக்கு பிற்பகலில் புறப்பட்டு செல்ல இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த ரயிலுக்கான ஒரு அட்டவணையானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த வந்தே பாரத் ரயிலை பொறுத்த வரைக்கும் தற்போது செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலை போலவே காலையில் எர்ணாகுளத்தில் புறப்பட போவது கிடையாது. இதனால இது ஒரு ஆப்போசிட் வந்தே பாரத் மாதிரி இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூர் போற வந்தே பாரத்துக்கு இருக்க போகுது. சோ கோயம்புத்தூர்ல இருந்து பெங்களூர் போறதுன்னா மார்னிங் ஒரு வந்தே பாரத் இருக்கு. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து கோயம்புத்தூர் வரதுக்கும் மார்னிங் ஒரு வந்தே பாரத் தான் இந்த Train மாற போகுது. இந்த புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தமிழ்நாட்டில் பல முக்கிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதிக அளவிலான பயணிகள் இந்த நிலையத்தை பயன்படுத்துவார்கள். அதன்படி இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கும் ரயில் எண் two zero six five one two zero six five two K S R Bengaluru Ernakulam K S R Bengaluru Vande Bharat. இந்த ரயிலுக்கான முதன்மை பராமரிப்பு என்பது கே எஸ் ஆர் பெங்களூரிலே நடக்க போகுது. வாரத்தில் ஆறு நாட்களுக்கு மட்டுமே இயக்க போறாங்க. புதன்கிழமைகளை மட்டும் இயக்கப்படாது. ஏனென்றால் புதன்கிழமைகளை இந்த ரயிலுக்கான முதன்மை பராமரிப்பு மேற்கொள்வாங்க. அதன்படி புதன்கிழமை தவிர வாரத்தில் ஆறு நாட்களுக்கு இந்த வந்தே பாரத் ரயில் எர்ணாகுளத்திலிருந்து காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு கிருஷ்ணராஜபுரத்தில் ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக சேலத்திற்கு காலை எட்டு பதிமூன்றுக்கும், ஈரோட்டுக்கு ஒன்பது மணிக்கும், திருப்பூருக்கு ஒன்பது நாற்பத்தி ஐந்திற்கும், கோயம்புத்தூருக்கு பத்து முப்பத்தி மூன்றுக்கும், பாலக்காட்டில் பதினொன்று இருபத்தி எட்டிற்கும், திருச்சூரில் பன்னிரண்டு இருபத்தி எட்டு மணிக்கும் என வந்து தொடர்ச்சியாக எர்ணாகுளத்துக்கு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் எர்ணாகுளம் ஜங்ஷனிலிருந்து அடுத்த முப்பது நிமிடங்களில் கிளீனிங் எல்லாமே முடிச்ச பிறகு கிளம்ப போகுது. அதன்படி எர்ணாகுளத்திலிருந்து வாரத்தில் ஆறு நாட்களுக்கு மதியம் இரண்டு இருபது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் திருச்சூரில் மூன்று இருபதற்கும், பாலக்காட்டில் நான்கு முப்பத்தி ஏழிற்கும், கோயம்புத்தூரில் ஐந்து இருபத்தி மூன்றுக்கும், திருப்பூரில் ஆறு ஐந்திற்கும், ஈரோட்டில் ஆறு ஐம்பதற்கும், சேலத்தில் ஏழு இருபது மணிக்கும் என புறப்பட்டு கிருஷ்ணராஜபுரத்திற்கு இரவு பத்து இருபத்தி ஐந்திற்கும், தொடர்ச்சியாக கே எஸ் ஆர் பெங்களூருக்கு இரவு பதினொன்று மணிக்கும் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று சேரும். இந்த புதிய அட்டவணையில இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. நேற்றைய தினம் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வந்தே பாரத் ரயில் மட்டும் ஒப்புதல் வழங்கவில்லை. பெரோஸ்பூரிலிருந்து டெல்லி மற்றும் வாரணாசியிலிருந்து கஜுரஹோ உள்ளிட்ட வழித்தடங்களிலையும் வந்தே பாரத் புதிய ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கு நேற்றைய தினம் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. முதல் முறையாக பாலக்காடு ஒரு வந்தே பாரத் ரயிலை பெற இருக்கின்றது. என்றால் கேரளாவின் பல்வேறு பகுதிகள் மங்களூரு திருவனந்தபுரம், காசர்கோடு திருவனந்தபுரம் வந்தே பாரத் ரயில் மூலம் வந்தே பாரத்தை பெற்றுவிட்டது. அதே நேரத்தில் பாலக்காடு மட்டும்தான் வந்தே பாரத் ரயிலை பார்க்காமல் இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கும் எர்ணாகுளம் பெங்களூர் வந்தே பாரத் ரயில் மூலமாக ஒரு வந்தே பாரத் ரயில் சேவை கிடைக்கப்பெற்றுள்ளது. இது மட்டுமல்லாமல் நமது தமிழ்நாட்டின் முக்கிய பகுதிகளான கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட நான்கு நிலையங்களிலுமே இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நின்று செல்கிறது. இதன் மூலமாக எதிர் திசையில் ஒரு வந்தே பாரத் ரயில் சேவையாக இது தற்போது தமிழக பகுதி மக்களுக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. போன வருஷம் பாத்தீங்கன்னா இது ஒரு Vande Bharat special train operate பண்ணாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அது போத்தனூர் வழியா தான் ஆபரேட் பண்ணாங்க. பட் இந்த டைம் இந்த ரெகுலர் Train கோயம்புத்தூருக்குள்ள வரதுனால நிறைய பேசஞ்சர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இறங்கி போறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்க போகுது. இந்த புதிய வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கான தேதியை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவாங்க. தற்போது இதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. அறிமுகப்படுத்தப்படும் தேதியை தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.